கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் கிருபையாக இத்தனை நாளும் பாதுகாத்து இந்த நாளையும் காண செய்த கிருபைக்காய் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலும் கர்த்தர் கிருபையாக இருப்பாராக. நீங்கள் ஒவ்வொருத்தரும் நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படணும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும். அதுக்கு வேண்டி தான் இந்த வசனம் எல்லாம் சொல்லித்தரோம். பைபிளுக்கு அர்த்தமே Behold I bring life eternal, இதோ நான் நித்திய ஜீவனை கொண்டு வருகிறேன்னா. உலகத்தில் உள்ள ஒரு ஆசீர்வாதமும் இந்த பைபிள் நமக்கு கொண்டு வராது, அது நமக்கு கிடைக்கும். அது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம அதுக்கு வேண்டியெல்லாம் பிரயாசப்படாமல் நம்ம ஆத்மாவுக்கு வேண்டி மட்டும் இந்த வசனங்களை வாசிக்க, தியானிக்க, ஜெபம் பண்ண, அப்படி பண்ணும்போது மற்ற எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி வந்து தேவனுக்கு பேர், ஒரு பேரை பற்றி பார்க்குறோம். தேவனுக்கு பல பெயர்கள் இருக்குது, பல தன்மையும் தேவனுக்கு இருக்குது. அதில் இன்றைக்கி அக்கினிமயமான தேவன், தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறாரே அப்படி வசனம் இருக்குது. அப்போ அந்த அக்கினிங்கிறத வச்சு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அக்கினி வந்து வெளிச்சம் தரும். வெளிச்சம் ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு கொளுத்துவாங்க பழைய காலம், கரண்ட்டு கிடையாது அப்போல்லாம். அது ஒரு சின்னதாக தீபம் போல் எரியும், அது நமக்கு வெளிச்சம் தரும். மெழுகுவர்த்தி கொளுத்தி வச்சாலும் அது நமக்கு சின்னதாக எரிஞ்சாலும் நமக்கு ஒரு ரூமுக்கு தேவையான வெளிச்சம் தரும். வெளிச்சம் காட்ட அடுத்தது சமையல் பண்ண, நம்ம அரிசியை பச்சையாக நம்ம சாப்பிட முடியாது, காய்கறி எதுவும் பச்சையாக சாப்பிட முடியாது, அதை வேக வச்சு தான் நம்ம சாப்பிடுவோம். அப்போ சமையல் பண்ணாக்க நமக்கு அக்கினி தேவை, தீ தேவை. அடுத்தது வேஸ்ட்டு எரிக்கிறதுக்கு, நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில ஆத்தங்கரையில் கொண்டு போட்டு வேஸ்ட்டுகளை எரிப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் ஜனவரி மாதம்னா பொங்கலுக்கு முன்னால், கிறிஸ்மஸ்க்கு முன்னால் எல்லாம் அந்தந்த வீடுகளில் உள்ள வேஸ்ட்டு, பழைய தலையணை, பாய், தலையணை உறை, பழைய பெட்ஷீட்டுகள் எல்லாம் போட்டு எரிப்பாங்க. மண்சட்டி எல்லாம் கொண்டு போட்டு ஆத்தங்கரையில் போட்டு உடச்சிருவாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லாம் கழிப்பாங்க. அந்த மாதிரி அப்படிப்பட்ட வேஸ்ட்டு எரிக்கிறதுக்கு. இன்னொன்று, இந்த வயலில் உள்ள வயல் சூடு அடித்து அந்த நெல்லை எடுத்த பிறகு அதில் உள்ள வேஸ்ட்டு, சண்டு வரும், சாவி வரும், அதை அவ்வளவும் கொண்டு போட்டு அதை ஆத்தங்கரையில் கொண்டு போட்டு எரிப்பாங்க. தனித்தனியாகவும் எரிப்பாங்க. சிலர் ஒரு ஆள் எரிச்சதுக்கு மேலே அவங்களும் போடுவாங்க. இப்போ தனித்தனியாக எரிச்சாங்கன்னா அந்த சாம்பலை அவங்க எடுத்துகிட்டு போவாங்க, வயல் போடுறதுக்கோ மரங்களுக்கு செடிகளுக்கு போடுறதுக்கோ எடுத்துகிட்டு போவாங்க. மொத்தமாக போட்டு எரித்தா அவங்களுக்கு அந்த சாம்பல் தேவையில்லை, அதனால எதுலையாவது மேலேயாவது கொண்டு தட்டிடுவாங்க. அந்த மாதிரி அப்போ அப்படி எரிப்பாங்க. அந்த மாதிரி பிறகு தீ வந்து அக்கினி வந்து சேதமும் உண்டாக்கும். அது எப்படின்னு சொன்னால், இப்போ அமெரிக்காவில் தீ பிடிச்சது, அந்த காடுகளெல்லாம் எத்தனையோ சதுர கிலோமீட்டர் அது எரித்து நிறைய பேர் இறந்துட்டாங்க. வீடுகள் எவ்வளோ வீடுகள், கடைகள், பொருட்கள், கார்கள் எல்லாம் எரித்து தள்ளிட்டு அப்படின்னு நம்ம நஷ்டத்தை உண்டாக்குது அக்கினி.
அதுபோல் பல நாடுகள்லேயும் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிகள் என்ன எல்லாமோ தீப்பிடிச்சி எரிஞ்சிருக்கு. நம்ம நாட்டிலையும் எரிஞ்சிருக்கு. வட இந்தியாவிலையும் சரி, நம்ம ஊர்கள்லையும் சரி, வீடுகளில் தீப்பிடிச்சி எரியும். அதுபோல் ஃபேக்ட்ரிகள் தீப்பிடிச்சி எரியும், ஆஸ்பத்திரிகளில் தீ உண்டாயிருக்கு. இந்த மாதிரி அக்கினியினால் பல சேதங்களும் உண்டாகும். பட்டாசு ஆலையில் தீ பிடிக்கும், தீப்பெட்டி ஆலையில் தீ பிடிக்கும், வீட்டில் கரண்ட் கசிவு, மின் கசிவுனால் தீ பிடிக்கும், சிலிண்டர் வெடித்து அந்த மாதிரி சிலிண்டரில் வந்து கேஸ் கசிஞ்சிட்டு இருந்தால் அதில் சமையல் பண்ணும்போது அந்த மாதிரி அது அந்த கேஸில் தீ பிடிச்சி அந்த மாதிரி ஆபத்து உண்டாக்கும். அது வந்து சேதத்தை உண்டாக்கும். சமையல் செய்யும்போதும் அந்த மாதிரி சேதத்தை உண்டாக்கும். அப்போ தீயினால் நமக்கு நன்மையும் கிடைக்கிது, தீமையும் கிடைக்கிது. இப்போ வந்து நம்ம பார்க்குற அநேக இடங்களில் தீ பிடிச்சி தண்ணி அணையாது. அதை அணைக்கிறதுக்கு அந்த தீ அணைக்கிற என்ஜின்லாம் வரும். தண்ணியை ஊற்றி எப்படி எல்லாமோ தீயை அணைப்பாங்க. கோதையார் லோயர் கேம்ப்னு ஒரு இடம் உண்டு, நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான். அங்கே ஒரு பவர் ஹவுஸ் இருக்குது. அதில் ஒரு சின்ன டேமும் இருக்குது. அந்த டேமுக்கு வடக்கு பக்கம், வலது பக்கம், மேலே பக்கம் எல்லாம் தீ பிடிக்கும், தண்ணியே தீ பிடிக்கும். சில நேரம் யாரும் வச்சாலும் வைப்பாங்களா இருக்கும். கொஞ்சம் தூரம் எரிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக தண்ணியே அணைஞ்சு போகும். ரொம்ப இடம் பற்றி எரியவே செய்யாது. அந்த காட்டில் அப்படி ஒரு மகிமையை ஆண்டவர் வச்சுருக்காரு. அது என்ன மரத்தினால அப்படின்னு தெரியாது. மரங்கள் எல்லாமே தீப்பிடிச்சி எரியக்கூடிய மரங்கள் தான். ஆனாலும் அது கொஞ்சம் தீப்பிடிச்சி கொஞ்சம் தான் எரியும், அப்படி தன்னை அணைஞ்சு போயிடும். அந்த மாதிரி அணையும். அப்போ அப்படி ஆண்டவர் அந்த சேதம் உண்டாக்காமல் அந்த மாதிரி சில மரங்களோ இலைகளோ ஏதோ ஒன்று அங்கே இருக்குது, அது தன்னை தீ அணைச்சிரும். உபாகமம் 4:24 உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினின்ட்டு இருக்கு. அப்போ தேவனாகிய கர்த்தருக்கு பேர் பட்சிக்கிற அக்கினின்ட்டு இருக்கு. எபிரேயர் 12:29 நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறாரே அப்படின்ட்டு இருக்கு. அப்போ தேவன் வந்து தேவனுக்கு ஒரு ரூபம் அக்கினி. அப்போ அக்கினின்னு சொன்னால் அது என்ன செய்யும்? சுடும், சுட்டரிக்கும். அதை சில இந்த வேஸ்ட்டுகளெல்லாம் எரித்து சாம்பலாக்கும். அப்போ நம்மகிட்ட உள்ள வேஸ்ட்டெல்லாம் அந்த அக்கினி எரிச்சு போடும். 2 நாளாகமம் 7:1 சாலமோன் ராஜா புதுசாக தேவாலயம் கட்டி முடித்தோன்னா அவர் ஜெபம் பண்ணார். அவர் ஜெபம் பண்ணி முடிக்கிற போது வானத்திலேருந்து அக்கினி இறங்கி சர்வாங்க தகன பலியும் மற்ற பலிகளையும் பட்சித்ததுன்னு இருக்கு. 2 நாளாகமம் 7:7 அதிகாரம் 1ஆம் வசனத்தில் கர்த்தருடைய மகிமையும் ஆலயத்தை நிரப்பிற்று. அப்போ சாலமோன் ராஜா ஜெபம் பண்ண உடனே தேவாலயத்தில் முதல்ல கட்டின தேவாலயத்தில் ஆண்டவர் வந்து அக்கினி ரூபமாட்டே இறங்கியிருக்காரு. அப்போ அக்கினி ரூபமாக இறங்குனது மட்டும் இல்லை, அங்கே உள்ள சர்வாங்க தகன பலி மற்ற பலிகள் எல்லாத்தையும் அந்த அக்கினி பட்சித்து போட்டது. தானியேல் 3ஆம் அதிகாரத்தில் 1லேருந்து 25, 26 வசனத்தில் நேபுகாத்நேச்சார் ராஜா ஒரு பொற்சிலையை உண்டாக்காரு. 60 முழ உயரமும் 6 முழ சுற்றளவுமான ஒரு பொற்சிலையை உண்டாக்கி அதுக்கு ஒரு அதை பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு எல்லாரும் அதுக்கு முன்னால் விழுந்து பணியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரும் போடுவார். அப்போ அன்னைக்கு வந்து நிறைய மியூசிக்கு கட்டியக்காரன், அந்த ட்ரம்ஸுக்காரன், பிபிக்காரன் அவங்க எல்லாம் அங்கே நின்று ஊதிக்கிட்டும் கொட்டடிச்சுக்கிட்டும் நிற்கிறாங்க. அப்போ அவங்க அப்படி செய்யும்போது அந்த மியூசிக்கெல்லாம் கேட்கும்போது பார்க்குறவங்க அதுக்கு முன்னே நிற்கிறவங்க தாழ விழுந்து அதை வணங்கணுமா. அப்படி வணங்காதவங்கள அக்கினி சூளையில் போடணும்னு ராஜா ஒரு கட்டளை போடுவார். அப்போது சாதரக் மேஷாக் ஆபேத்நேகோன்னு உள்ளவங்க யூதர்கள். இவங்க வந்து அந்த சிலையை வணங்க மாட்டாங்க, வணங்காமல் நிற்காங்க. அப்போ இவங்ககிட்ட மற்றவங்க வணங்க சொன்ன பிறகு நாங்கள் வணங்க மாட்டோம்னு சொல்லாங்க. அப்போ அவங்கள ராஜாட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனோன்னா, ராஜா நீங்கள் வந்து இந்த இப்போதும் கெட்டி மேளம்லாம் கேட்கும்போது நீங்கள் அதை விழுந்து வணங்கணும். அப்போ நாங்கள் வணங்க மாட்டோம், அதை நாங்கள் வணங்க மாட்டோம் என்பது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுதுன்னு சொல்லி இவங்க வந்து அதிகாரமாட்டே பேசுகிறாங்க. அதை நாங்கள் வணங்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே ராஜா அந்த அக்கினி சூளையை 7 மடங்காக பெருக பண்ணுவார். பெருக பண்ணி இவங்களை கொண்டுட்டு வந்தால் அதில் போட சொல்லார். அப்போ இவங்களை கெட்டி போட்டவங்க எல்லாமே அந்த அக்கினி சூட்டில் செத்து போனாங்க. இவங்க 3 பேரும் அங்கே அக்கினிக்குள்ளே போய் விழுவாங்க. விழுந்தோடனே இன்னொரு ஆளும் அங்கே வந்துட்டார். வந்து 4 பேர் உள்ளுக்க சுற்றுறாங்க. அப்போ நம்ம தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறாரே, அவர் வந்து சாதா ஒரு வேஸ்ட்டுகளை மட்டும் இல்லை, பலியை மட்டும் இல்லை பட்சிக்கிறது, இந்த உலகத்தில் உள்ள அக்கினியையும் அவர் பட்சிக்க வல்லவராக இருக்கார். அப்போ அதனால அவர் வந்தோடனே அங்கே உள்ள சூடு போயிடுச்சு. அப்போ இவங்க 3 பேரும் சுதந்திரமாக அக்கினிக்குள்ளே உலாவுறாங்க. அந்த இன்னொருத்தர் அவருக்கு சாயல் தேவகுமாரனின் சாயலுக்கு ஒப்பாக இருக்குதுன்னு ராஜா சொல்றாரு. உடனே சடார்னு எழும்பி, நம்ம 3 பேரெல்லாம் அக்கினிக்குள்ளே போட்டோம். ஆமாம் ஆமாம் ராஜாவே. அப்போ அங்கே 4 பேர் உலாவுறாங்க, 4ஆம் ஆளின் சாயல் தேவகுமாரனுக்கு ஒப்பாக இருக்குதுன்னு சொல்றாரு. உடனே இவர் அந்த வாசலில் வந்து சொல்லார், சாதராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே வெளியே வாருங்கள்னு சொல்லார். இந்த ராஜா 4 பேரையாக்கும் கூப்பிட்டுருக்கணும். ஏன்னா 4 ஆளாக்கும் அங்கே உள்ளே நிற்கிது, இவங்க போட்டது 3 பேர், ஆனால் உள்ளே இன்னொரு ஆளும் சேர்ந்து நிற்கிறாரு, தேவகுமாரனுக்கு சாயலில் உள்ள ஆளும் சேர்ந்து நிற்கிறாரு. அப்போது அவர் வந்து அக்கினி ரூபமாக இருக்கிறதுனால இங்கே உள்ள அக்கினிக்கு வல்லமை இல்லாமல் போயிட்டு. அப்போ அவரே இவரு கூப்பிடல, 3 பேரையும் மட்டும் கூப்பிடுவார். 3 பேரும் வெளியே வராங்க. வந்தோடனே அவர் சொல்லார், இவங்க சாதராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே தேவன், அவங்க வந்து தங்களை ஒப்பு கொடுத்தோன்னே அக்கினியிலேருந்து இவங்களை பாதுகாக்க அவர் வல்லவராக இருந்தார். இனி அவருக்கு முன்னால் தான் நம்ம பணியணும், பயப்படணும்னு அப்படி ஒரு ஆர்டரை ராஜா போடுவார். அப்போ அந்த மாதிரி அவங்க வெளியே வந்து அந்த மாதிரி தேவனே சர்வவல்ல தேவனே தேவன் சொல்லிட்டு அந்த ஜனங்களை அறியும்படியாக ஒரு சாட்சியாக அவங்கள நிறுத்தினார். அக்கினியினால் அவர் அந்த அக்கினியை அவிச்சு இவர் வந்து அந்த அக்கினிக்கு சூடு இல்லாமல் போகத்தக்கதாக நம்ம தேவன் அதில் இறங்கிட்டார். இனி 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தில் எலியாவை பரலோகத்துக்கு எடுக்கணும், கொல்லாமல் சாகாமல் அவர் பரலோகத்துக்கு வரணும், அப்படி ஆண்டவருக்கு சித்தம். அப்போ அதுக்கு வேண்டி அவர் ஒரு பிளான் போடுவார். பிளான் போட்டோன்னா எலியாவும் எலிசாவுமா அப்படியே போகிறாங்க. போனோடனே எலியா எலிசாட்ட சொல்லாரு, எலிசா நீ இங்கே இரு, ஆண்டவர் என்ன கில்கால் மட்டும் போக அனுப்புவார், அதில் நான் உம்மை விடுகிறது இல்லைன்னு உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு, அதுக்கு என்னன்னு சொன்னால் உமான நம்ம கூட தான் வருவேன். நம்ம ஊரில் அப்படி சொல்லுவோம்ல, உமான நான் உம்மா கூட தான் வருவேன் அப்படியே அவரை சொல்லிக்கிட்டு நான் உமான நான் உம்மா கூட தான் வருவேன்ட்டு போகிறாரு. அப்போ கில்கால் வேற போனோடனே பெத்தேலுக்கு அனுப்புவாருன்னு சொல்லார். அதுதான் நான் வரமாட்டேன், நான் போக மாட்டேன், உங்கள் கூட தான் வருவேன்னு சொல்லார். திருப்பி எரிகோவுக்கு போகிறதுக்கு ஆண்டவர் என்ன அனுப்புவாருன்னு சொல்லார். அப்பவும் இல்லை நான் கூட தான் வருவேன், நான் போக மாட்டேன், நிற்க மாட்டேன்னு சொல்லி கூட போகிறாரு. திருப்பி ஆண்டவர் என்ன யோர்தான் மட்டும் போக அனுப்புவார், எங்கே அனுப்புனாலும் நானும் கூட வருவேன்ட்டு போகிறாங்க. யோர்தான் கிட்ட போனோடனே எலியா அவருக்கு மேலே போட்டிருந்த அந்த சால்வையை எடுத்து அதை முறுக்கி யோர்தான் தண்ணியில் அடிக்கிறாரு. அடித்தோடனே யோர்தான் நதி ரெண்டாக பிளக்கும். அந்த நடுவில் உள்ள தரை வழியே இவங்க ரெண்டு பேரும் நடந்து அந்த கரைக்கு போயாச்சு. அப்போது அங்கே போனோடனே எலியா எலிசாட்ட கேட்காரு, உனக்கு நான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்காரு. கேட்டோடனே இவர் சொல்லார், உங்ககிட்ட உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாக தரணும் அப்படின்னு சொல்லார். சொன்னோடனே நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ கண்டீன்னா உனக்கு கிடைக்கும், காணாட்டா கிடைக்காது அப்படின்னு சொல்லார். அப்போது அக்கினிமயமான ரதமும் குதிரையும் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து ரெண்டு பேரையும் பிரிக்கும். அப்போது அந்த தேவனுக்கு ரூப அக்கினி அவர் தேவதூதர்களை அனுப்பி விட்டுருக்காரு அக்கினி சாயலா. அப்போ அது வந்து இவங்களை பிரித்தோன்னா இவர் சுழல் காற்றில் எலியா பரலோகத்துக்கு ஏறி போவார். அவருக்கு மேலேருந்து சால்வை கீழே விழும். எலிசா அதை எடுத்து வச்சுக்கிடுவார். எடுத்து வச்சுட்டு திருப்பி ஆற்றுக்கு இந்த பக்கம் வருவார். அப்போ அக்கினிமயமான தேவன் கூட உலாவுகிற ஒரு ஊழியக்காரன், ஒரு ஊழியக்காரன் ஒரு உண்மையாக தேவனுக்கு வல்லமையை சரியாக அறிஞ்சு ஊழியம் செய்யும்போது அவருக்குள்ள ஆவியின் வரம் அவருக்கு கீழே வேலை பார்க்கவங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். அப்போ இவர் கேட்ட உடனே கிடைச்சிது, நீ இதை பார்த்தீன்னா உனக்கு கிடைக்கும், இல்லாட்டா கிடைக்காதுன்னு சொல்லாரு. அது போல் அவருக்கு கிடைச்சிது. அப்போ ஒருத்தர் வந்து தேவனுக்கு பணிவிட உண்மையாக செய்யும்போது அக்கினிமயமான தேவன், தேவனுக்கு சாயல் ரூபம் எல்லாம் மனசிலாக்கி ஊழியம் செய்யும்போது அவங்க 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 கேட்டது கிடைக்கும். ஊழியம் செய்ய அக்கினி வல்லமை பெறும் தகுதியை அந்த எலிசாவுக்கு கொடுத்தது. அப்போது அந்த எலியாவுக்குள்ள வல்லமை 2 மடங்காக அவருக்கு கிடச்சிது. எலியா பரலோகத்துக்கு ஏறி போனார். அக்கினிமயமான ரதமும் குதிரையும் வந்து அவங்கள பிரிச்சுது. எலியா பரலோகத்துக்கு ஏறி போனார். அப்போது அக்கினிமயமான தேவன் நம்ம கூட இருந்தால் நம்ம பரலோகத்துக்கு ஏறி போவோம், நித்திய ஜீவனுக்குள்ளே போவோம். அதுக்குள்ள தகுதியை ஆண்டவர் நமக்கு தருவார். அப்போ அவரை நம்ம விசுவாசித்து நம்ம நித்திய ஜீவனுக்குள்ளே போகணுன்னா தினமும் பைபிள் வாசிக்கணும், தினமும் ஜெபம் பண்ணணும். வாசிக்க மட்டும் இல்லை, படிக்கணும். ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்தல் வர ஒரு வசனம் கூட விடாமல் நம்ம படிக்கணும்.
இயேசு கிறிஸ்து சொல்லாரு, இந்த வசனத்தில் ஒன்று கூட ஒளிஞ்சு போவதில்லை. அப்போது ஒளிஞ்சு போக இல்லைன்னா எல்லா வார்த்தைக்கும் ஜீவன் இருக்குது. ஒரு எழுத்தின் உறுப்பாவது ஒளிந்து போவதில்லைன்னு சொல்லாரு. அப்போ எல்லா எழுத்துக்கும் ஜீவன் இருக்குது. அப்போ அதை நம்ம விசுவாசித்து அந்த வசனங்களை வாசித்து அதுக்கு கீழ்ப்படிஞ்சு ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம நித்திய ஜீவனுக்கு ஆயத்தப்படுவோம். ஆண்டவர் நம்மளை தகுதிப்படுத்துவார். இந்த வார்த்தைகளால் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கேட்குற நீங்கள் எல்லாரும் பைபிள் வாசிக்கணும், ஜெபம் பண்ணணும், உங்கள் ஜீவிதத்தை பாதுகாத்துக்கணும், பரிசுத்தமாக ஜீவிக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற தேவன் அக்கினி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உணர்வோடு நம்ம ஜீவிக்கணும். அப்படி ஜீவிக்கும்போது நம்ம படிக்கிற வசனம் நமக்கு ஜீவனையும் ஆரோக்கியத்தையும் தரும், நித்திய ஜீவனுக்கு வழி நடத்தும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக, அநேகரை ஆயத்தப்படுத்துவாராக. ஆமென்.